வணக்கம். ஜம்மு காஷ்மீரில் இருபத்தாறு பேரை சுட்டு கொன்னுருக்காங்க. இந்த விஷயம் இந்தியா முழுவதுமே உள்ள மக்களுக்கு ரொம்ப ஒரு துக்க நிகழ்ச்சியாக தான் இருக்குது. என்ன நடந்துச்சு அப்படிங்கிற விஷயத்த இந்த பதிவில் பார்ப்போம். ஜம்மு காஷ்மீரில் பகல்காம் பகுதியில் பைசரன் அப்படிங்கிற ஒரு வேலி இருக்குது. அங்கே வந்து ரொம்ப பசுமையாக இருக்கும். அங்கே சுற்றுலா பயணிகள் அதிகமாக வந்து போவாங்க. அந்த இடத்துல இந்த படுகொலை நடந்திருக்கு. ஜம்மு காஷ்மீர் பொதுவாக எப்படி இருக்கும் அப்படின்னா ரொம்ப ரொம்ப பசுமையான பகுதி. இப்போ வந்து கோடைக்காலம் ஆரம்பித்ததுனால அங்கே பசுமையான அந்த இடத்த பார்க்கறதுக்கு சுற்றுலா பயணிகள் ரொம்ப அதிக அளவு போயிட்டுருக்காங்க. அதில் முக்கியமாக அந்த அனந்த்நாக் மாவட்டத்தில் உள்ள பகல்காம் மலைப்பகுதியில் ரொம்பவும் எப்படி இருக்கும்னா அடர்ந்த வனப்பகுதியும் தெளிவான நீரோடைகள், அழகான புல்வெளிகள் அப்படி ரொம்ப அழகாக இருக்கும். அதை முக்கியமாக என்ன சொல்லுவாங்க அப்படின்னா மினி சுவிட்சர்லாந்து அப்படின்னே சொல்லுவாங்க. அதனால் நிறைய சுற்றுலா பயணிகள் அங்கே போய் பார்க்குறாங்க. இது ஒவ்வொரு வருஷமும் தொடர்ந்து நடந்துகிட்டு தான் இருக்குது. அதுபோல் தான் இந்த கோடை காலத்துக்கும் நிறைய பேர் போயிருக்காங்க. அந்த நேரத்தில் இந்த பைசரன் பள்ளத்தாக்கு வந்து ரொம்ப அடர்ந்த வனப்பகுதியாக இருக்கிறதுனால நம்மளுடைய கார்லேயோ டூ வீலர்லேயோ அவ்வளோ சீக்கிரம் போயிட முடியாது. நடந்து போகலாம், அப்படி இல்லைன்னா குதிரைகள் மூலமாக மட்டும்தான் நம்ம அங்கே போக முடியும். அதனால் அங்கங்கே பார்த்தோம்னா நிறைய இராணுவ வீரர்கள் பாதுகாப்புக்காக இருப்பாங்க. அது எப்போதுமே நிறைய பேர் அதை பார்த்துருப்பாங்க. நம்மளுடைய இந்தியன் ஆர்மிஸ் அங்கே இருப்பாங்க, மக்களுக்கும் அது தெரியும். இந்த தடவை என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இந்த தீவிரவாதிகள் இந்தியன் ஆர்மி ட்ரெஸ்ஸில் வந்து சுட்டிருக்காங்க. இது ஒரு மோசமான சம்பவம். மக்களுக்கு நாலுலேருந்து ஒரு ஆறு பேர் வரைக்கும் இந்தியன் ஆர்மி ட்ரெஸ்ஸில் போயிட்டு ஒவ்வொருத்தட்டையும் நீ என்ன மதம் அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிட்டு தான் கொன்னுருக்காங்க. அதில் இந்த இருபத்தெட்டு பேரில் ரெண்டு பேர் பார்த்தோம்னா ஃபாரினர்ஸு. அதில் வந்து துப்பாக்கி சூட்டில் இறந்தவங்க அந்த குதிரை ஏற்றுறவங்க. அவங்க என்னென்னா மற்றவங்களை காப்பாற்றுறதுக்காக அவங்க போய் நடுவில் நின்று அவங்க இறந்துட்டாங்க. இந்த தாக்குதலில் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் உட்பட இருபத்தெட்டு பேர் உயிரிழந்திருக்காங்க. இருபது பேர் ரொம்ப காயமடைஞ்சிருக்காங்க. இந்த தீவிரவாதிகள் துப்பாக்கி சூடு நடத்திய இடத்துக்கு உடனே பாதுகாப்பு படையினர் விரைந்து போயிருக்காங்க. அப்படி போனாலும் ரொம்ப சீக்கிரம் போக முடியல. ஏன்னா அங்கே வந்து வாகனங்கள் போக முடியாது. ஸோ ஹெலிகாப்டர் அனுப்பியிருக்காங்க, போய் பாதுகாத்திருக்காங்க மக்களை. அந்த இடம் எப்படின்னா ஒரு திறந்த வெளியாக இருந்ததுனால சுற்றுலா பயணிகள் சு ஒருத்தரை சுட்டோன்னே எல்லாரும் அங்கே எங்கே ஓடி இருக்காங்க. திறந்த வெளி அப்படிங்கிறதுனால அவங்க வந்து தப்பிக்க முடியல. துப்பாக்கி சூடு தாக்குதலில் அவங்க இறந்துட்டாங்க. இந்த தாக்குதலில் தமிழகத்தை சேர்ந்த சந்துரு அப்படிங்கிற சுற்றுலா பயணியும் இதில் துப்பாக்கி சூட்டில் காயம் அடைஞ்சிருக்காரு.
ஒரு பெண்மணி வந்து எனது கணவரை தீவிரவாதிகள் தலையில் சுட்டுட்டாங்க, நிறைய பேர் வந்து துப்பாக்கி சூட்டில் காயமடைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் மருத்துவமனைக்கு செல்ல உதவுங்கள் அப்படின்னு சொல்லி அழுதபடி அவங்க கத்திருக்காங்க. இப்படி ஒரு மோசமான சம்பவம் மும்பைக்கு பிறகு இப்போ தான் இது நடந்திருக்கு. அதுவும் தீவிரவாதிகள் பக்கத்துலேருந்து என்ன கருத்து வெளிப்பட்டிருக்கு அப்படின்னா, மற்ற ஸ்டேட்லேருந்து ஜம்மு காஷ்மீரில் நிறைய இந்தியன்ஸ் வந்து ஸ்டே பண்ணுறாங்க, சுற்றுலா பயணிகளாக வராங்க, அப்புறம் இங்கேயே ஸ்டே பண்ணிடுறாங்க, அப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு அவங்க தீவிரவாதிகள் இந்த துப்பாக்கி சூடை நடத்தியிருக்காங்க. இந்தியன்ஸோட கொள்கையே எல்லாரும் எல்லா இடத்துக்கும் போகலாம், ஃப்ரீடம் நம்ம கண்ட்ரியில், அப்படி இருக்கிற இடத்துல இந்த மாதிரி ஒரு ஜம்மு காஷ்மீருக்கு போகக்கூடாது அப்படிங்கிற, அங்கே ஸ்டே பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த செய்யணும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டிருக்கு. இந்த விஷயத்த கேட்டதுலேருந்தே இந்திய மக்கள் அனைவர்கிட்டுமே ஒரு மிகப்பெரிய தாக்கம் ஏற்பட்டிருக்கு. இந்த இன்சிடென்ட் நடக்கும்போது நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் அவருடைய சவுதி பயணத்தில் இருந்தார். அதெல்லாமே கேன்சல் பண்ணிட்டு உடனே இந்தியா வந்திருக்காரு. வந்தவர் அந்த துப்பாக்கி சூடு இறந்தவங்களுக்கு கண்டலன்ஸ் சொல்லியிருக்காரு, காயம்பட்டிருக்கவங்களுக்கு அனுதாபங்களை தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்காக நான் ப்ரேயர் பண்ணுறேன், இந்த இப்படி செஞ்சவங்களே இந்த இப்படி ஒரு தீய எண்ணங்களோட இத்தனை பேரை கொன்னவங்களை கண்டிப்பாக நாங்கள் ஒழிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய ஹோம் மினிஸ்டர் அமித்ஷா அந்த இடத்துக்கே போய் என்னென்ன பிரச்சனைகள் எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு பேசிகிட்டு இருக்காரு. இந்த விஷயத்த யார் செஞ்சிருப்பா அப்படிங்கிற விஷயம் முழுமையாக யாருன்னு கண்டுபிடிக்க முடியல. இப்போ தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிகிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக நம்ம கவர்மெண்ட் இதை பற்றி பேசுவாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் இங்கே, அதாவது ஜம்மு காஷ்மீரில் அதர் ஸ்டேட்டில் உள்ள இந்தியன்ஸ் வந்து செட்டில் ஆகக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அவன் நம்ம எல்லாருமே ஒற்றுமையாக இருக்காங்க. முன்னாடியை விட இப்போ ஜம்மு காஷ்மீரில் ஸ்கூலுக்கு போகிறாங்க, ஃப்ரீயாக இருக்காங்க, கொஞ்சம் கொஞ்சம் டெவலப்மெண்ட்ஸ் போயிட்டுருக்கு. அது எல்லாத்தையும் மாற்றி காஷ்மீரை தங்களுக்கு கீழே கொண்டு வரணும் அப்படின்னு தான் தீவிரவாதிகள் எதிர்பார்க்குறாங்க. முக்கியமாக இந்தியன்ஸோட ஒற்றுமையை சீர்குலைக்க பார்க்குறாங்க. நமக்குள்ள மதம் அப்படின்னு சொல்லி நிறைய பிரிவினைகளை உண்டாக்குனாதான் இவங்களை பிரச்சனைகளை உருவாக்குனா இவங்க ஒற்றுமையை குலைச்சோம்னா நம்ம ஈஸியாக உள்ளுக்கு போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த அதுக்காக தான் இப்படி ஒரு துப்பாக்கி சூடு நடத்தியிருக்காங்க. இந்த நேரத்தில் தான் இந்தியன்ஸ் வந்து ரொம்ப புரிஞ்சுக்கிட்டு இந்த இந்த ப்ராப்ளம்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணாமல் இறந்து போனவங்களுக்கும் காயம்பட்டவங்களுக்கும் நம்ம வந்து நியாயத்தை கேட்கணும். இதற்கு யார் இப்படி பண்ணா அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி அவங்களுக்கு தண்டனை தரத்துக்கான அத்தனை முயற்சிகளுக்கும் இந்தியன்ஸ் அத்தனை பேரும் ஒற்றுமையாக இருந்து இதை செய்யணும். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஃப்ரீடம் கிடைச்சது நம்மளுடைய மகாத்மா காந்தி அவர்கள் மிகப்பெரிய சக்தியாக எதை வச்சுருந்தார் அப்படின்னா அகிம்சை தான். அப்படி இருந்த அந்த அகிம்சை இந்த பூமியில் அந்த அப்படி கஷ்டப்பட்டு அகிம்சையால் வாங்கின அந்த ஃப்ரீடத்தை இப்படி ஒரு தீவிரவாதத்தில் நம்ம விட்டு கொடுத்துடக்கூடாது. ஸோ இந்தியன்ஸ் எல்லாரும் ஒற்றுமையாக இருந்து மத ரீதியான எந்த பிரச்சனைகள்லையும் இங்கே ஈடுபடாமல் ஜம்மு காஷ்மீர் மக்களுக்கு நம்ம கண்டிப்பாக ஆதரவாக இருக்கணும். முக்கியமாக இனிமேல் யாருமே போய் அங்கே ஷூட்டிங் எடுக்க மாட்டாங்க, டூரிஸ்ட் போக மாட்டாங்க. இப்போது நிறைய அங்கே இருக்கிற மக்கள் எல்லாருமே டிக்கெட் ரிசர்வ் பண்ணுறாங்க. நாங்கள் எங்கள் ஸ்டேட்டுக்கு போயிடுவோம், நாங்கள் இங்கே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு மக்களுக்கு பயம் வந்துடுச்சு. ஸோ அப்போ அங்கே என்ன ஆகும் அப்படின்னா வருமானம் இருக்காது. முன்னாடி மாரியே அவங்க வந்து அந்த காஷ்மீரிஸ்லாம் வந்து கஷ்டப்படுவாங்க. அங்கே இருக்கிற ஒரிஜினல் காஷ்மீரிஸ் அவங்க அந்த மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்மெல்லாம் இந்தியன்ஸ், நம்ம இந்தியன்ஸோட ஒத்துமையாக தான் இருக்கணும் அப்படின்னு எல்லார்ட்டையும் வர டூரிஸ்ட்டை ரொம்ப அன்பாக இருக்காங்க. அவங்களுடைய வளர்ச்சிக்கு நாம் அங்கே போய் வந்தால் தான் அந்த ஸ்டேட்டும் டெவலப் ஆகும். அதை ம முறியடிக்க பார்க்குறாங்க. அதுக்கு நம்ம விடக்கூடாது. இந்த மாதிரி துப்பாக்கி சூட்டுக்கு நியாயம் கேட்கணும். மறுபடியும் ஜம்மு காஷ்மீரை நம்ம ஒரு டூரிஸ்ட் பிளேஸாகவே ஃபாலோ பண்ணிக்கணும். இப்போ எல்லாருமே அங்கேருந்து இங்கே வர்றதுக்கு டிக்கெட் புக் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த பயம் எல்லாருக்கும் வந்திருக்கு. இது எல்லாமே மாற்றணும். இந்த மாதிரி மத ரீதியான பிரச்சனைகள்லாம் நம்ம காது கொடுத்து கேட்காம நமக்குள்ள ஒற்றுமையை என்றைக்குமே மாற்றிக்கக்கூடாது. அதுதான் நம்ம வந்து ஜம்மு காஷ்மீர் மக்களுக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய உதவி. முக்கியமாக பார்த்தோம்னா இன்றைக்கி நிலைமைக்கு த்ரீ மில்லியன்ஸுக்கு மேலே டூரிஸ்ட் அங்கே போயிட்டு வந்துட்டுருக்காங்க. இதெல்லாம் மிகப்பெரிய டெவலப்மெண்ட்டு. இந்தியாவோட ஒரு ஸ்டேட் வந்து டெவலப் ஆகிறதுக்கு மிகப்பெரிய உதவியாக இருக்கும். அதுக்கு நம்ம இந்தியன்ஸ் எல்லோரும் சேர்ந்து உதவி செய்யணும். இது ஒருத்தருக்கு ஒருத்தர் இந்த விஷயங்களை பரிமாறிக்கணும். இந்த விஷயத்தை வச்சு இந்தியா ஃபுல்லுமே வந்து ஒரு மத ரீதியான பிரச்சனைகளை உருவாக்க நம்ம விடக்கூடாது. அதுதான் நம்மளுடைய முக்கிய நோக்கமாக இருக்கணும். காஷ்மீர் இன்சிடெண்ட் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதுக்கு இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதை பற்றின விஷயங்களை கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி.